விசுவாசத்தால பிறரை நேசிப்பது. அது என்ன விசுவாசத்தால பிறரை நேசிப்பது? எபேசியருக்கு நிருபம் 3 அதிகாரம் 17 வசனம் வாசிங்க.
விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்க அன்புல வேர் ஊன்றணுமா, அதாவது ஆணி வேறு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணுமா. அது எப்படிப்பட்ட வேரா இருக்கணுமா? அன்புங்கிறதான வேர். அந்த வேறு ஆழமா போகணுமா, அந்த வேறு நிலையோட இருக்கணுமா. இதுக்கெல்லாம் என்ன காரணமா? கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் வாசமா இருக்கிறத நீங்க விசுவாசிக்கிறதுனால. அர்த்தம் புரியல? எடுத்துக்காட்டு சொன்னா இன்னும் புரிஞ்சிருவீங்க. வெளிநாட்டுல பெரிய பெரியனா ரொம்ப ஃபேமஸான ரெண்டு வக்கீல். ஆனா ரெண்டு பேருக்கும் பொருந்தாது. ரெண்டு பேருமே கிடைக்கிற கேஸ்ல ஜெயிக்கக்கூடியவங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து எப்பவுமே விமர்சிப்பாங்க. அவன் சரியில்லை, அவன் ஃப்ராடு, அவன் பணம் புடுங்கி, அப்படி இப்படின்னு சொல்லி கடுமையா பகிரங்கமாக விமர்சிப்பாங்க. அப்படி நாட்கள் போகும்போது ஒரு நாள் அந்த ரெண்டு பேர்ல ஒரு நபர் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சார். கொஞ்ச நாள் போக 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 கிறிஸ்தவனாக மாறினார். மாறின பிறகு அந்த போதகரை பார்த்து, அந்த சர்ச்சைக்கு போடி அந்த போதகரை பார்த்து கேட்டாரு, இப்ப என் மனசுக்கு உறுத்திட்டே இருக்கு, எப்படி நான் அவனை விமர்சிக்கிறதும் அவனுக்கு எதிராக பேசுறதும் தப்புன்னு, நான் என்ன செய்யணும்னு கேட்டார். அப்ப இவர் என்ன, இந்த வக்கீல் என்ன நினைச்சாருன்னா, சரி என்னை இப்படி பண்ணாதேன்னு சொல்லி அந்த போதகர் சொல்லுவாரு. ஆனா போதகர் என்ன தெரியுமா சொன்னாரு? நீ அந்த நபர்கிட்ட போகணும், மன்னிப்பு கேட்கணும். எப்படி நான் உனக்கு விரோதமாட்டு விமர்சித்ததெல்லாம் போட்டு என்னைய மன்னிச்சுக்கேன்னு சொல்லணும். இவரு உடனே பொங்கி எழும்பிட்டார். என்ன இதா, அதெல்லாம் முடியாத காரியம். அவன் எனக்கு விரோதமா எவ்வளவு எல்லாம் பேசியிருக்கான், நான் எப்படி பேச முடியும், நான் எப்படி போய் மன்னிப்பு கேட்கறது, நடக்கவே நடக்க. அப்பதான் சொன்னாரா, நீ யார விசுவாசிக்கிறா, நீ விசுவாசிக்கிறார் யாருன்னு உனக்கு தெரியுமா? இயேசு கிறிஸ்துன்னு சொன்னார். அவர் உன்னை மன்னிச்சாரா? மன்னிச்சார். எப்படி? கண்டிஷனோடு மன்னிச்சாரா, அன்கண்டிஷனோடு மன்னிச்சாரா? அப்படின்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட நிபந்தனையை போட்டு உன்னை மன்னிச்சாரா? நிபந்தனையே இல்லாம உன்னுடைய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்தாருன்னு என்னை அப்படியே மன்னித்துட்டாரு. அப்போ நீ அவருக்குள் வாழ்கிறாயே ஆனால், அன்புக்குள் நீ வேரூன்றி நிலை நிற்கக்கூடியவனா இருப்பாயே ஆனால், நீ அவரை விசுவாசிக்கிறாயே ஆனால் அந்த அன்பை வெளிக்காண்பித்துதான் ஆகணும்ட்ட. இவருக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல. ஏன்னா கிறிஸ்தவன் ஆயிட்டும், கிறிஸ்துவனுடைய அன்பை புரிஞ்சுட்டேன், ஆனா செயல்படுத்தும் போது அவனுக்கு முன்னாடி போய் நீ கேட்கணுமே, வெட்கமாச்சே, தலைக்குனிவாச்சு அப்படின்னு இருக்கிற. உடனே என்ன, அந்த பாஸ்டரும் அந்த வக்கீலுமா சேர்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆளு பதிலே சொல்லல, போயிட்டார். நைட் ஆளு வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணுது. அதிகாலை எழும்பும் போது இவருக்குள்ள ஒரு பயங்கர சந்தோஷம், ஒரு புது மனுஷன் போல.
காலையிலேயே எழும்பி குளிச்சு ரெடியாகி என்ன செய்றாரு, நேரா அந்த எதிர்த்தரப்பு உள்ளதான அந்த பெரிய வக்கீலை பார்க்க ஆபீஸ் போயிட்டார். போன உடனே அந்த வக்கீலுக்கு முன்னாடி போய் நிக்க சொன்ன வார்த்தை என்ன, நண்பனே நல்லா இருக்கிறியான்னு. அந்த நண்பன் வார்த்தை சொன்னே அவருக்கு ஷாக் ஆயிட்டு, இவனா, இவன் தான் இந்த வார்த்தை வருதுன்னு. அடுத்து என்ன சொல்றாரு, உனக்கு விரோதமா நான் உன்னை விமர்சித்தனே, அது எல்லாத்தையும் நீ மன்னிச்சிரு, இனி பண்ண மாட்டேன். அந்த எதிர்த்தரப்புல உள்ளதான அந்த வக்கீலுக்கு இது எதுவுமே நம்ப முடியல. ஏன்னா அவ்வளவு கடுமையா ஓபன் பிளேஸ்ல கடுமையா விமர்சிச்சவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி, ரெண்டு பேரும் மாறி மாறி. இவரால சொந்த கண்களால் நம்பவே முடியல. நான் பாக்குறது அந்த எனக்கு விரோதமா பேசினதான அந்த மனுஷனா. அப்பதான் கேட்டாரு, இவ்வளவு மாற்றம் உனக்குள்ள வந்துச்சே, அது எதனால? நான் கிறிஸ்துவ வணங்குறேன், அந்த கிறிஸ்து என்ன மன்னிச்சாரு, அதே போல அவர் அன்பு செய்ய சொல்லியிருக்காரு, நானும் உன்னை அன்பு செய்ய வேண்டியது இருக்கிறது, நானும் உன்னை அன்பு செய்யணும். அதனால என்ன, இனி இதற்கு மேல நான் எந்த விதத்திலையும் உன்னை விமர்சிக்க மாட்டேன், நீ என்னுடைய நண்பன், நான் என்னுடைய அன்பை மாத்திரம் தான் காண்பிப்பேன். உடனே அந்த மனுஷன் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், இதுக்கெல்லாம் காரணமா இருக்க அந்த கிறிஸ்து நடத்துல என்ன கூட்டி கொண்டு போவியா நீ? அல்லேலூயா, அல்லேலூயா. விளைவுகள் எப்படி இருந்துட்டு போட்டு. இங்க என்ன சொன்னாரு, அந்த கிறிஸ்து இடத்துல என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லிச்சு. ஆனா ஒருவேளை அந்த மனுஷன் இன்னும் முரடனா இருந்து உங்களை வாய்க்கு வந்து அப்படி பேசலாம், அது தேவையே கிடையாது. விளைவுகள் எப்படி இருந்துட்டு போட்டு, எப்படி இருந்துட்டு போட்டு, அடிக்கலாம், துப்பலாம், வாய்க்கு வந்து அப்படி பேசலாம். ஆனா நீங்க என்ன செய்யணும், நீங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிகிறதுனால நீங்க அன்புல வேரூன்றி இருக்கணும். அவங்க மன்னிப்பு தாராங்களோ தரலையோ, செய்த தப்புக்கு நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய காரியங்களுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும், அதுல மாற்றமே இல்லை.